மழை தொடர்பான அண்மை செய்தியை நாம் தற்போது பார்த்து வருகிறோம். பத்து மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை மையம் தகவல் வெளியிட்டுள்ளது. இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி உள்ளிட்ட மாவட்டங்களில் இரவு ஏழு மணிக்குள் இடியுடன் கூடிய மழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை மையம் தகவல் வெளியிட்டுள்ளது. பத்து மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை மையம் தகவல் வெளியிட்டுள்ளது. இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி உள்ளிட்ட மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை மையம் தகவல் வெளியிட்டுள்ளது. தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை ஆகிய மாவட்டங்களிலும் மழை பெய்யக்கூடும் என வானிலை மையம் தகவல் வெளியிட்டுள்ளது. பத்து மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்பிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் உள்ளிட்ட மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை மையம் தகவல் வெளியிட்டுள்ளது. இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் குணசுந்தரி. அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். குணசுந்தரி, சொல்லுங்க, தற்போது மழை தொடர்பாக கிடைத்துள்ள அண்மை தகவல்கள் என்ன?
வணக்கம். டிட்வா புயல் காரணமாக இன்று ஏற்கனவே பல்வேறு மாவட்டங்களுக்கு மழைக்கான எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இன்று ஐந்து மாவட்டங்களுக்கு அதிக கனமழைக்கான சிவப்பு நிற எச்சரிக்கையும், நான்கு மாவட்டங்களுக்கு மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கையும், ஏழு மாவட்டங்களுக்கு கனமழைக்கான மஞ்சள் நிற எச்சரிக்கையும் என்பது விடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த சூழ்நிலையில், அதாவது வடகிழக்கு பருவ பருவமழை தொடங்கிய நிலையிலிருந்தே தற்பொழுது பல்வேறு மாவட்டங்களுக்கான முன்னெச்சரிக்கை என்பது வானிலை ஆய்வு மையம் சார்பாக அடுத்தடுத்த மூன்று மணி ஒவ்வொரு மூன்று மணி நேரத்திற்கான எச்சரிக்கை என்பது விடுக்கப்படும். அதன் அடிப்படையில் தற்பொழுது இன்று இரவு ஏழு மணிக்குள் பத்து மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் மற்றும் மயிலாடுதுறை ஆகிய பத்து மாவட்டங்களுக்கு இன்று மழைக்கு, அதாவது என்னன்னா இடியுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி குணசுந்தரி.